நாளைய பஞ்சாங்கம் 12-08-2024 திங்கட்கிழமை. குரோதி வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள். வளர்பிறை சப்தமி திதி காலை 7:55 மணி வரை, பிறகு அஷ்டமி. சுவாதி நட்சத்திரம் காலை 8:33 மணி வரை, பிறகு விசாகம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் 6:15 தொடக்கம் 7:15 வரை, பின்பு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10 மணி தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று தேசிய நூலக தினம், சர்வதேச இளைஞர் தினம், உலக யானைகள் தினம். இன்று புதுமனை புகுதல், வாஸ்து பூசை செய்ய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனை வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.